இப்போ நம்ம பியோட மதிப்பை கண்டுபிடிக்கணும். இங்கே என்ன கொடுத்துருக்காங்கன்னா பி கழித்தல் பன்னிரெண்டோட முழு மதிப்பு கூட்டல் நாலு அப்படிங்கிறது பதினாலை விட குறைவு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சரி, முதல்ல இந்த பி கழித்தல் பன்னிரெண்டோட முழு மதிப்பு அப்படின்னா என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாமா? சரி, இப்போ இதை மட்டும் தனியாக கொண்டு வரணும்னா ரெண்டு பக்கமும் நாலை கழிக்கணும். ரெண்டு சைடும் நாலை கழிச்சா இடது பக்கம் என்ன இருக்கும்னா பி கழித்தல் இது ரெண்டும் நீங்கிடும். பி கழித்தல் பன்னிரெண்டோட முழு மதிப்பு இடது பக்கம் இருக்கும். பி கழித்தல் பன்னிரெண்டு, இந்த குறைக்குறி அப்படியே தான் இருக்கும். பதினான்கு கழித்தல் நான்கு அப்படிங்கிறது பத்து. இந்த குறைக்குறி அப்படியே போட்டுக்கிறோம். சரி, இப்போது இந்த பி கழித்தல் பன்னிரெண்டோட முழு மதிப்பு பத்தை விட குறைவாக இருக்குது. இப்போது இந்த முழு மதிப்போட முழு மதிப்பு அப்படின்னா என்னங்கிறத பார்த்துடலாமா? உதாரணத்துக்கு எக்ஸோட முழு மதிப்பு பத்தை விட குறைவாக இருக்குது அப்படின்னா என்ன அர்த்தம்? அப்படின்னா என்ன அர்த்தம்னா எக்ஸோட மதிப்பு பூஜ்ஜியத்திலிருந்து பத்து தொலைவுக்குள்ளே இருக்கணும் அப்படின்னு அர்த்தம். இப்போ இதுதான் நம்மளோட எண் வரிசை. இது பூஜ்ஜியம். எக்ஸோட மதிப்பு பூஜ்ஜியத்திலிருந்து பத்து தொலைவுக்குள்ளே இருக்கணும். வலது பக்கம் பத்து தொலைவுக்குள்ளே இருக்கணும், அல்லது இடது பக்கம் இந்த எக்ஸோட மதிப்பு வலது பக்கம் பத்து தொலைவுக்குள்ளே இருக்கணும், அல்லது இடது பக்கம் பத்து தொலைவுக்குள்ளே இருக்கணும். அதாவது எதிர்ம பத்துக்குள்ளே இருக்கணும். இப்போது இந்த ரெண்டு எண்களுக்கும் இடையிலான ஏதோ ஒரு எண் தான் எக்ஸோட மதிப்பாக இருக்கும். இந்த ரெண்டு எண்களுக்கும் வெளியில் இருக்கிற எண்கள் எக்ஸோட மதிப்புக்கு பொருந்தாது. இதுதான் எக்ஸோட முழு மதிப்பு பத்தை விட குறைவாக இருக்குது அப்படிங்கிறதுக்கான அர்த்தம். சரி, இப்போ இதை எப்படி நம்ம பிரித்து எழுதுறது? இதை நம்ம எக்ஸோட மதிப்பு எதிர்ம பத்துக்கு அதிகமாக இருக்குது அப்படின்னு எழுதலாம். X greater than negative ten. அதே போல் எக்ஸோட மதிப்பு பத்துக்கு குறைவாக இருக்குது அப்படின்னு எழுதலாம். அல்லது இதை வேறு வழியில் எப்படி எழுதலாம்னா எதிர்ம பத்தை விட எக்ஸோட மதிப்பு அதிகமாக இருக்கும், அதே போல் எக்ஸோட மதிப்பு பத்தை விட குறைவாக இருக்கும் அப்படின்னு எழுதலாம். எதிர்ம பத்து குறைவு எக்ஸ் குறைவு பத்து அப்படின்னு எழுதலாம். இப்போது இந்த எக்ஸோட மதிப்பு ரெண்டு எண்களுக்கு நடுவிலான ஏதோ ஒரு எண் தான். இப்போது இதே விதியை பயன்படுத்தி இந்த பி கழித்தல் பன்னிரெண்டுக்கு இதே விதியை பயன்படுத்தினா நம்ம இதை எப்படி பிரித்து எழுதலாம்னா எதிர்ம பத்து குறைவு பி கழித்தல் பன்னிரெண்டு குறைவு பத்து. இது மேலே பயன் இங்கே வலது பக்கம் பார்த்த கணக்கு போல தான் இதுவும். இப்போ நமக்கு பியோட மதிப்பு மட்டும் கண்டுபிடிக்கணும். அப்போ என்ன செய்யணும்னா இது மூணுத்து கூடையும் பன்னிரெண்டை கூட்டினா இந்த பன்னிரெண்டு நீங்கிடும். ஆக இந்த பன்னிரெண்டை நீக்க மூணு எண்கள் கூடையும் பன்னிரெண்டை கூட்டுறோம். மூணு பக்கமும் பன்னிரெண்டை கூட்டினா முதல்ல எதிர்ம பத்து கூட்டல் பன்னிரெண்டு நேர்ம இரண்டு குறைவு இந்த பன்னிரெண்டும் பன்னிரெண்டும் நீங்கிடும், மீதம் பி இருக்கும், குறைவு பத்து கூட்டல் பன்னிரெண்டு இருபத்தி இரண்டு. அதாவது இதுக்கு என்ன அர்த்தம்னா பியோட மதிப்பு இரண்டை விட அதிகமாகவும் இருபத்தி இரண்டை விட குறைவாகவும் இருக்கும் அப்படின்னு அர்த்தம். இது நம்ம எண் வரிசையில் வரையலாமா? இதுதான் நம்மளோட எண் வரிசை. இதில் இரண்டு இங்கே இருக்குது, இருபத்தி இரண்டு இங்கே இருக்கும், இது பூஜ்ஜியம். இப்போ நம்ம பியோட மதிப்பு இரண்டுக்கு அதிகமாக இருக்கும், அதாவது இரண்டுக்கு சமம் கிடையாது, இரண்டை விட அதிகம். அதனால இங்கே வட்டம் போட்டுடலாம். இரண்டு சேர்த்தி கிடையாது, இரண்டை விட அதிகமான எண்கள், அதாவது இரண்டு புள்ளி ஒன்றுலேருந்து இருபத்தி இரண்டுக்கு குறைவு, இருபத்தி இரண்டும் சேர்த்தி கிடையாது. அதனால இரண்டுலேருந்து இருபத்தி இரண்டுக்கு இடையிலான எண்கள், இங்கே நான் இங்கே வண்ணம் தீட்டியிருக்க இந்த இடைவெளி தான் நம்ம பியோட மதிப்பு. இந்த இடைவெளியில் இருக்கிற எந்த ஒரு எண்ணும் இந்த சமமின்மையை பூர்த்தி செய்யும். இப்போ இது சரியா தவறான்னு நம்ம சோதிச்சு பார்க்கலாமா? இப்போ உதாரணத்துக்கு பியோட மதிப்பு பன்னிரெண்டுன்னு எடுக்கலாம். பன்னிரெண்டு கழித்தல் பன்னிரெண்டோட முழு மதிப்பு கூட்டல் நாலு, இது பூஜ்ஜியம் கூட்டல் நான்கு பதினான்கை விட குறைவு. அதாவது நான்கு அப்படிங்கிறது பதினாலை விட குறைவு தான். அப்போ இது சரியா இருக்கு, பன்னிரெண்டு அப்படிங்கிறது சரியா இருக்கு. இப்போ பூஜ்ஜியம் எடுத்துக்கலாமா? பூஜ்ஜியம் இந்த இடைவெளிக்கு வெளியில இருக்கு, இது தவறா வரணும், இதோட விடை தவறாக கிடைக்கணும். இப்போ பூஜ்ஜியம் எடுத்தா பூஜ்ஜியம் கழித்தல் பன்னிரெண்டு கூட்டல் நான்கு குறைவு பதினான்கு. பூஜ்ஜியம் கழித்தல் பன்னிரெண்டோட முழு மதிப்பு கூட்டல் நான்கு பதினான்கை விட குறைவு. பன்னிரெண்டோட முழு மதிப்பு பன்னிரெண்டு தான், கூட்டல் நான்கு பதினான்கு விட குறைவு. பன்னிரெண்டு கூட்டல் நான்கு பதினாறு, பதினாலு விட குறைவா? இது தவறானது. அதனால இந்த இடைவெளிக்கு வெளியில இருக்கிற எண்கள் எண்களுக்கு விடை கிடைக்கல. பூஜ்ஜியம் தவறான விடை, பன்னிரெண்டு சரியான விடை.